குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல், குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல், மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேல் ஏறி, மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேல் ஏறி, கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல், கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பாவாய் திறவாய், வைத்து கிடந்த மலர் மார்பாவாய் திறவாய். மைத்தடன் கண்ணினாய் நீ உன் மணாளனை, மைத்தடன் கண்ணினாய் நீ உன் மணாளனை, எத்தனை போதும் துயில் எழ ஓட்டாய் காண், எத்தனை போதும் துயில் எழ ஓட்டாய் காண். எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால், எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால், தத்துவமன்று தகவலோரெம் பாவாய், தத்துவமன்று தகவலோரெம் பாவாய். ஆ.
பாசுரத்தின் பொருள்: குத்து விளக்கெரிய யானை தந்தத்தாலான கட்டில் மேல் விரிக்கப்பட்ட மிருதுவான பஞ்சு மெத்தையில் விரிந்த கொத்தாக பூ சூடிய நப்பின்னையின் மார்பில் தலை வைத்து கண்மூடியிருக்கும் மலர் மாலை தரித்த கண்ணனே, நீ எங்களுடன் பேசுவாயாக. மை பூசிய கண்களை உடைய நப்பின்னையே, நீ உன் கணவனாகிய கண்ணனை எவ்வளவு நேரமானாலும் தூக்கத்திலிருந்து எழுப்புவதில்லை. காரணம், கன நேரம் கூட அவனை பிரிந்திருக்கும் சக்தியை இழந்து விட்டாய். இப்படி செய்வது உன் சுபாவத்துக்கு தகுதியாகுமா என்பது பொருள். விளக்கம்: பஞ்ச சயனம் என்பது அன்னத்தின் தூரிகை, இலவம் பஞ்சு, பூக்கள், கோரைப்புல், மயில் தூரிகை ஆகிய ஐவகை பொருட்களால் செய்யப்பட்ட மெத்தையில் தன் மனைவியின் மார்பின் மீது தலை வைத்து தூங்குகிறாராம் கண்ணன். அவர் ஓரக்கண்ணால் தன் பக்திகளை பார்க்கிறாராம். நீ எங்களுடன் பேசு என்று பாவை பெண்கள் கோரிக்கை எழுப்ப அவன் ஓரக்கண்களால் பார்த்துவிட்டு நீங்களே அவளிடம் சொல்லுங்கள் என்று தன் மனைவியை நோக்கி சைகை காட்டுகிறாராம்.
தாயே, நீயே எங்கள் கோரிக்கையை கவனிக்கவில்லையானால் அந்த மாயவனிடம் யார் எடுத்து சொல்வார்கள்? அவன் உன் மார்பில் தலை வைத்து கிடக்கும் பாக்கியத்தை பெற்றவள் நீ. எங்களுக்கு அவன் வாயால் நன்றாயிருங்கள் என்று ஒரே ஒரு ஆசி வார்த்தை கிடைத்தால் போதும் என்று பாவை பெண்கள் கூறுகிறார்கள்.